என் அன்பு குழந்தையே, சோகம் துன்பம் இவை இரண்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நிலையற்ற கண்ணாடியே. அவற்றை கடந்து வாழ பழகிக் கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் எதுவுமில்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல குழந்தையே. சிங்கத்தைப் போல் கம்பீரமாயிரு, உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதனுடைய மகத்துவம் என்னவென்று தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடத்தில் அன்பாக இரு. எந்த சூழலிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காமல் விலகிச் சென்றவரை என்றுமே தேடி அலையாதே. ஏன் நினைவில் கூட வைத்துக் கொள்ளாதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உனக்கு எது நல்லது என்று உன்னுடைய தந்தையான எனக்கு தெரியும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் நன்மைகள் அனைத்தையும் நானே முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் அடக்கத்துடன் வாழ கற்றுக்கொள்கிறோம். உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில் குழந்தையே. இன்றைய காலகட்டத்தில் பொய் பேசியதால் உண்டாகிய பகைகள் குறைவு. உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே. குழந்தையே, நடந்த அவமானங்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலை மட்டுமே நீ சந்திப்பாய். நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கம் அதை உன்னுடைய மனதில் நிறுத்தி நீ உன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக. அவமானத்தை உன்னுடைய லட்சியத்திற்கு வேகமாக பயன்படுத்தி உன்னுடைய சுயமரியாதையை யோசித்து உன் முழு உழைப்பை நீ கொடு. மற்றதை பற்றி நீ யோசிக்காதே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். எனக்கு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். உனக்குள் இருக்கும் சக்தியை உன்னால் உணர முடியவில்லை என்றால் என்னை நினைத்துக்கொள். உனக்குள் இருந்து சக்தி தானாகவே வெளியே வரும். நான் இருக்கிறேன். தைரியத்தோடு செயல்படு. அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாயிரு. உன்னுடைய வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாது. நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பலனை நீ அனுபவிப்பாய். சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறத்தான் போகின்றாய்.
மகிழ்ச்சியாய் இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, என்னுடைய பிள்ளை என்கின்ற பெருமையை நீ பெற்று விட்டாய். வெறுமனே என்னை தொழுவதாலும் என்னிடம் சரணாகதி அடைவதாலுமே என் பிள்ளை என்று நீ ஆவதில்லை. நான் உனக்கு கூறிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பின்பற்றி நடக்கின்றாய். நான் எது கூறினாலும் பெருமாளே துணை என்று அனைத்தையும் அதன்படி நடக்கின்றாய். மனதளவில் கூட யாருக்கும் எவ்வித துரோகமும் செய்யாமல் ஜாக்கிரதையாக இருக்கின்றாய். உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபங்கள் அளிப்பதில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிற்று, ஏன் எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர அவர்களை நாசம் செய் அப்பா என்று என்னிடம் நீ ஒருபோதும் கேட்டதில்லை. அவர்களுக்கு பாடம் புகட்டிவிடு என்றுதான் அதிகபட்சமாக நீ என்னிடம் கேட்கின்றாய். இந்த மனதிற்காகத்தான் உன்னை நான் என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் அவமானங்களும் துன்பங்களும் உன்னுடைய நிழல் போல் தொடர்ந்த காலங்கள் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகின்றது. வெளிச்சம் என்கின்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாக ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த பிறகும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன்னுடைய மனதைரியம் எத்தகையது? மற்றவர்களுடைய பேச்சு உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆத்மாதான். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக மாறும்.
என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இது நமக்கான விடியலாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இன்று ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாதா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருந்துவிடக் கூடாதா? வெற்றி உன் வசம் ஆகிவிடக் கூடாதா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ செல்லமே, சர்வ நிச்சயமாக இந்த விடியல் உனக்கானது. இதுவரை நீ பயணித்த பாதைகள் வேறு. இன்று உன்னுடைய பாதையை நான் மாற்றியமைத்து விட்டேன். இனி நீ புத்தம் புதிய பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இதுவரை நீ கண்ட நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிடு என் செல்லமே. இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கப் போகின்றாய். புதிய வழிகளை உனக்காக நான் பிறப்பித்துள்ளேன். அது உன் கண்களில் படும்படியும் செய்துள்ளேன். இனி நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற, நீ விரும்பியதை உன் வாழ்வில் பெற புதிய யுத்திகளை கையாளப் போகின்றாய். உன்னுடைய நீண்ட நெடிய காத்திருப்பெல்லாம் சுகமாக முடியப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவையெல்லாம் உன் கைகளில் சுலபமாக கிடைக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன் கேள். உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை தேடி உன்னை நம்பி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு சிலர் ஆச்சரியப்படும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றாய். இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை தரமான பாதையாக இருக்கும். நீ வேண்டியதை தரக்கூடிய பாதையாக அது இருக்கும். அவ்விடத்திலும் உன் அருகில் நான் தான் பயணிக்கப் போகின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஒரு பொழுதும் ஏற்படாது. இப்போதாவது நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதன் பிறகு உன்னுடைய செயல்களை நான் மாற்றியமைக்கப் போகின்றேன். என் பாதத்தில் தஞ்சமடைந்து உன் பாரங்களை என் மீது சுமத்திவிட்டாய் அல்லவா? இதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. நடக்க வேண்டியவை தாமாகவே நல்லதாகவே.